Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன்? எஸ், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, பர்தீப் நர்வால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போடுங்க சார், ஏன் போடலன்னு. அதனால் இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி. எனிவே, அண்ட் அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிடுவோம். சிபி சிவராமன் 179 ருபீஸும், இன்பராஜ் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much friends, fans, viewers, subscribers. எப்போதும் சொல்கிறது தான், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு அமுக்கிங்கன்னா 40 ருபீஸ் தான். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். அது யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடும். எஸ், விஷயத்துக்கு என்ன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் 46-27 Tamil Thalaivas தோத்துது. இவங்க யூபி 27 தான் எடுக்க முடிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியும். அண்ட் மும்பை லீக்கில் கடைசி மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். அண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆல்ரெடி போட்டாச்சு. சாகர் சாயல்குலியா என்ன பேசுகிறாரோ ஒரு வீடியோவும், அஷன் குமார் என்ன பேசுகிறாரோ பார்க்கணுன்னா இதே சேனலுக்கு பார்த்துருங்க. ரைட், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, 15,000 பேர் பார்த்தீங்க. Thank you so much. And இப்போ பார்ப்போம் என்ன கேள்வி கேட்டாங்கன்னு. இப்போ எடுத்தோன்னா கோச்சை தான் கேட்டாங்கன்னா, கோச் 12 ரைடில் 8 வாட்டி அவுட் ஆகிட்டார் பிறகு பிரதீப் நர்வால் ஒரு 3-3 பாயிண்ட் தான் வர எடுத்தார். What is your thought, அதை பற்றி என்ன நினைக்கிற சொல்லுன்னாரு. அவர் சொன்னார், ஆமாம், did not play as expected, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கேம் போகல, அவர் விளையாடல, உல்ட்டா ஓகேன்ட்டார் டக்குன்னு. இவர் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் நான் நினச்சேன், அதுக்காக தான் அர்த்தம் உல்ட்டா ஓகேன்னா. அகர் பர்தீப் அந்தர் ரேத்தா தோ ஸ்கோர் கர்த்தா, அதாவது பர்தீப் நர்வால் மேட் உள்ள இருந்தால் தானே ஸ்கோர் பண்ண முடியும், மோஸ்ட் ஆஃப் the time வெளியில் உட்காந்துருந்தார் அப்படின்னு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக சொன்னார். And out of the mat. And நான் அவரை ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு போய் விளையாட வைக்க முடியாது, ஏன்னா அவர் அவுட் ஆன பிளேயர் என்னால் உள்ளே அனுப்ப முடியாதுன்னு கொஞ்சம் நக்கலாக அவர் சொன்னார். So most of the time அவர் வெளில தான் உட்காந்துருந்தாருன்னு. அது பிரதீப்பே யோசிச்சிருக்கணும். பிரதீப் நர்வால் சொன்னார், உஸ்கோ கூத்து சோச்சனா செய்யத்தான். பர்தீப் நர்வாலே யோசிச்சிருக்கணும், ஒரே இடத்துல போய் அவுட் ஆகிட்டு இருக்கிறாம எப்படி எதிரணி எப்படி டேக்கிள் பண்ணணும்னு. அதில் ஒரு மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் உடனே ரிவைவும் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியும், எதிர் டீமில் ஒருத்தர் அவுட் ஆனால் அடுத்தது ஒருத்தர் உள்ளே போகணும். நினச்சவங்க உள்ளே போக முடியாது. எந்த சீக்வன்ஸில் அவுட் ஆனாலும் அந்த சீக்வன்ஸில் தான் உள்ளே போகணும். அதை தான் சொன்னார், என்னால் ரிவைவும் பண்ண முடியல. பரவாயில்ல, விஜய் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருந்தார், கெட்டிங் பாயிண்ட்ஸு. அண்ட் 9 டேக்கிள் பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சிச்சு செகண்ட் ஹாஃபில். ஃபெயில்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயும் அப்படின்றார் அவர். அப்புறம் செகண்ட் ஹாஃபில் you added, you கூட நீங்கள் கவர் பண்ணியிருக்கலாமே, ஏன் அதை கவர் பண்ணல? ஃபஸ்ட் ஹாஃப் ஓகே, செகண்ட் ஹாஃபில் ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ் லாஸ்ட்டில் தானே அவுட் இது சரியாக விளையாட மாட்டாங்க, நீங்கள் பண்ணியிருக்கலாமேன்னாங்க. அதுக்கு பிரதீப் ஏன் அதுக்குள்ளே கிவ் அப் பண்ணிட்டீங்கன்னாங்க. இல்லை, ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆனால் பரவாயில்ல, ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி கேம் உள்ள வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் பிரதீப் வேறு ஸ்கோர் பண்ணல, திரும்ப திரும்ப அதே சொன்னார். அண்ட் ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆனால் எந்த டீமாலையும் ரெக்கவர் பண்ணுறது கஷ்டம், ரெண்டு ரெண்டு பாயிண்ட் போகிறது இல்லாமல் இன்னும் ஸோ மெனி ஃபேக்டர்ஸ் இருக்குதுன்னு அவர் வருத்தத்தை சொன்னார். சரி, நம்மள்கிட்ட வருவோம். பர்தீப் நர்வால்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் பர்தீப், உங்கள் டீமு இன்றைக்கி ரொம்ப ஃபோக்கஸ் டிஃபென்ஸில் இருந்து பிறகு டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தது, ரைடு கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி இருக்க, அட்டாக்கிங் ஸ்கில் இல்லை பிறகு என்ன நினைக்கிறேன் நாங்கள். அவர் நிறைய சேஷ்டைகள்லாம் பண்ணிட்டு சொன்னார், எஸ் நாங்கள் ஃபெயில் ஆகிட்டோம், டிஃபென்ஸ் அண்ட் ரைடிங் ரெண்டுத்துலையுமே ஃபெயிலு, டிஃபென்ஸ்லேயே ஃபெயிலு, டிஃபென்ஸ் நல்லா இருந்தால் நாங்களும் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு டிஃபென்ஸை சொன்னார்.
இன்னொருத்தர் கேட்டார், தமிழ் தலைவாஸ் வந்து டிஃபென்ஸு உனக்காகவே பிளான் பண்ணி வந்த மாதிரி இருக்கே, அதை நீ நோட் பண்ணலையா? எஸ்எஸ் நீ வா, அதான் நீ ரியலைஸ் பண்ணலையா அதை? ஏன்னா உன்னை தான் அவங்க அட்டாக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அண்ட் உன்னோட வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டாங்களோ தமிழ் தலைவாஸ் அப்படி கேட்டார். அது அந்த மாதிரி கேட்டால் பெரிய பிளேயருக்கு கோவம் வரும், அதுவும் பர்தீப் நர்வால் ரொம்ப கோவம் வரும். அப்படிலாம் இல்லை, மேரா கல்த்தி, என்னோட தப்பு, நான் அவுட் ஆனது, என்னோட வீக்னஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அண்ட் டேக்கிள் பண்ணுற இடத்துல நானே போய் மாட்டிக்கிட்டேன். அண்ட் அட்வான்ஸ் டேக்கிள் வேறு அவங்க பண்ணாங்க என்ன, நான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணியிருக்கணும், I should have played better, நானும் கொஞ்சம் பெட்டராக விளையாடி இருக்கணும். அண்ட் கோச் அப்பப்போ வேறு சொல்லிட்டு இருந்தார், இந்த பக்கம் போ அந்த பக்கம் போன்னு சொல்லிட்டு இருந்தார், சொன்னார். இதர்ஜா உதர்ஜா அவர் அப்பப்போ கோச் இவரை சொல்லுவார், இவர் அவரை சொல்லுவார். ஒரு both are not in same page. ரெண்டு பேரும் ஒரே பேஜில் இருந்தால் தான் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். அஸ்வன் குமார் பேசும்போது பாருங்கள், சாகர் சாஹிப்ல என்னதான் இருந்தாலும் அவர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கே அப்படி இல்லை, அப்படியே உல்ட்டா ஆகுது. ஸ்டார்டிங்கில் இவங்க கோச் சொன்ன மாதிரி உல்ட்டா ஓகேன்னு சொன்னார். நானே தான் போய் அவுட் ஆனது நிறைய, இது நானே ஐ பிளேட் பேட்லின்னு ஒத்துக்கிட்டாரு. நான் இன்னும் நல்லா விளையாடி இருக்கணும், I should have played better and tackle பண்ணிட்டாங்க அவங்கன்னு சொன்னார். இதுதான் கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். பார்ப்போம். அண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் இதை பற்றி பார்த்தீங்களா? மேட்சை பற்றி சொல்லுங்கள், இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பற்றி சொல்லுங்கள். வீடியோ நிறைய போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். தமிழ் தலைவர்ஸை பற்றி நிறைய வீடியோ, கிரிக்கெட் பற்றி இருக்குது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஒரே பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.